வணக்கம். சிவகாசி மாநகராட்சி திருத்தங்கல் பகுதியைச் சேர்ந்த கொ. சங்கரலிங்கம் என்பவர் எழுதிய வனவாசம் என்ற சிறுகதையின் மீதான விமர்சன பதிவு இது. இந்த வனவாசம் என்கிற சிறுகதையில் கதாபாத்திரங்களுக்கு வந்து பேர்கள் ரொம்ப ஆசிரியர் கொடுக்கல. ஏன் அப்படின்னா முதன்மை கதாபாத்திரமே ஒரு கதை சொல்லியாகத்தான் இருக்காங்க. கதை சொல்லி வந்து தன்னுடைய வாழ்க்கையில் நடந்த நிகழ்வை சொல்கிற மாதிரியே இந்த கதை நகருது. அந்த கதை சொல்லி இந்த கதை எப்படி ஆரம்பிக்கிறார் அப்படின்னா, முதல் எடுத்த உடனேயுமே ஒரு மாணவன் தன்னுடைய பெற்றோரை பிரிந்து கல்லூரி படிப்புக்காக வேறொரு ஊருக்கு செல்கிறான். கல்லூரி விடுதியிலே தங்கி படிக்க போகிறான். அந்த பையனை வழி அனுப்பும்போது அவங்க அம்மா வந்து அழுதுகிட்டே இருக்காங்க. அவங்க அப்பா வந்து அழுக வந்தாலும் அந்த அழுகையை கட்டுப்படுத்திட்டு இருக்காரு. இந்த மாணவனுக்கு வந்து தன்னுடைய பெற்றோரை வந்து பிடிக்கலை. எல்லாருக்குமே 13 வயது பிள்ளைங்க எல்லாருக்குமே இருக்கிற ஒரு விஷயம்தான். ஒரு கட்டத்துக்கு மேலே 13 வயது பிள்ளைங்க ஏதாவது ஒரு சின்ன தவறு செய்தாலோ இல்லை ஏதோ ஒரு புதிய முயற்சி செய்தாலோ பெற்றோர்கள் வந்து கொஞ்சம் கண்டிப்பு காட்டுவாங்க. அந்த கண்டிப்பு வந்து நிறைய பேருக்கு வந்து பிடிக்காது. அதே மாதிரி தான் இந்த பையனுக்கு என்ன செய்யலைன்னா அவங்க பெற்றோரை வந்து பிடிக்கல. அதனால அவங்கள பிரிஞ்சு அவன் ஒரு கல்லூரி விடுதிக்கு படிக்க போகிறான். 3 ஆண்டுகள் இளங்கலை படிப்பும் 2 ஆண்டுகள் முதுகலை படிப்பும் அதே கல்லூரியில் தான் படிக்க போகிறான். அங்கே போன உடனே அவனுக்கு தன்னுடைய கல்லூரி நண்பர்கள் அவங்க கூடலாம் சேர்ந்து பழகணும்னு ஒரு ஆசை இருக்குது. அவங்க கூட சேர்ந்து பழகுனா, ஆனால் முதல்ல கல்லூரி நண்பர்களோடு சேர்ந்து அவனுடைய பழக்கம் வந்து சரியாக அமையலை. அவனுடைய குணங்களும் இவங்களுடைய குணங்களும் என்ன செய்யுது அப்படின்னா கொஞ்சம் வித்தியாசப்படுது. போக போக என்ன செய்யறேன்னா கொஞ்சம் மாற்றிக்கிட்டு நண்பர்களோடு சேர்ந்து சந்தோஷமாக இருக்கான். அதே நேரத்தில் எல்லா கல்லூரி மாணவர்களுக்கும் ஒரு எண்ணம் இருக்கும், கல்லூரி காலத்தில் காதலிக்கணும் அப்படின்ட்டு. அதே மாதிரி இவனுக்கும் ஒரு காதல் தோன்றுது. அந்த பெண்ணுடைய பேர் வந்து ஆனந்தி. அந்த ஆனந்தியை வர்ணிக்கிற இடத்துல இந்த கதையாசிரியர் நிறைய வர்ணனைகளை சொல்லியிருக்காரு. குறிஞ்சி பாட்டில் கபிலர் சொன்னது மாதிரி யானையுடைய துதிக்கை போன்று இந்த பெண்ணுடைய கூந்தல் இருந்தன்னு சொல்லியிருக்காரு. சூரியன் எப்படி நிலாட்டிலிருந்து ஒளியை வாங்கி இது வந்து அதிக பிரகாசமாக தெரியுதோ அதே போல எல்இடி பல்புல இருந்து ஒளியை வாங்கி அந்த ஆனந்தின்ற பெண்ணுடைய நெற்றி பிரகாசிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த கதையாசிரியர் அந்த பெண்ணை வர்ணிக்கும் போது அதிகமான உவமைகளை பயன்படுத்தியிருக்காரு. இந்த கதை சொல்லிக்கும் அந்த பெண் மேல உடனே காதல் ஏற்படுது. அந்த பெண்ணோட பழகணும்னு ஆசைப்படுறாரு. அந்த பொண்ணையே பார்த்துக்கிட்டே இருக்காரு. எங்கே போனாலும் அந்த பொண்ணுடைய நினைப்பாவே இருக்கு. கல்லூரி நூலகத்துக்கு போனாலும் சரி, சாப்பிட போனாலும் சரி, குளிக்கும் போதும் சரி, பெட்டில் தூங்கினாலும் சரி, படிக்கிற நேரத்தில் காலேஜுக்குள்ளே உட்காந்துருக்கும் போது, இல்லை கிளாஸ் ரூம்குள்ளே உட்காந்துருக்கும் போது, எந்த நேரம் பார்த்தாலும் அவருக்கு என்ன செய்யும் அப்படின்னா அந்த பொண்ணுடைய ஞாபகமாகவே இருக்குது. அந்த பொண்ணு தான் எல்லாமாவே இருக்கா. இதை வந்து நம்ம தொல்காப்பியத்தில் வந்து நோக்கோ எல்லாம் அவையே பொருள் அப்படின்ட்டு களவினுடைய ஒரு நடவடிக்கையை வந்து தொல்காப்பியர் சொல்லியிருப்பார். அந்த பொண்ணை பற்றி நினச்சிக்கிட்டே இந்த கதை சொல்லி தன்னுடைய வாழ்க்கையை நகர்த்தி கொண்டு இருக்கும்போது திடீர்னு என்ன செய்யுது அப்படின்னா குறுக்கு ஒரு நாய் வந்துச்சு அப்படின்னு சொல்லி கதையாசிரியர் சொல்லியிருக்காரு. அந்த நாய் அப்படின்றது அந்த பொண்ணுக்கு திடீர்னு கல்யாணம் ஆயிடுது. அந்த பொண்ணு ரொம்ப நாளாக என்ன செய்யல அப்படின்னா ஒரு வார காலமாக கல்லூரிக்கு வரவே இல்லை. இந்த கதை சொல்லியும் போய் என்ன செய்யறாரு அப்படின்னா அவருடைய அந்த பொண்ணோட தோழிகள்ட்டையும் சரி தன்னுடைய தோழர்கிட்டையும் சரி போய் பேசுறாரு, என்ன அவளை ஆளை காணோம் அப்படின்ட்டு. அப்போதான் தெரிய வருது அந்த பொண்ணு கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் இவர் வழக்கம் போல அவளை பற்றியே நினச்சிக்கிட்டு இருக்காரு. ஆனால் கொஞ்சம் வித்தியாசமாக ரூமுக்கு போனால் அவளை நினச்சி அழுக வரும். எங்கே போனாலும் அவளை எங்கெங்கெல்லாம் பார்த்தோமோ, எந்த இடத்துலலாம் ஒளிஞ்சு ஒளிஞ்சு பார்த்தோமோ, எந்தெந்த இடத்துலலாம் அவளோட பேசணும்னு ஆசைப்பட்டோமோ அந்த இடத்தெல்லாம் பார்க்கும்போது அந்த கதை சொல்லிக்கு அழுக வருது. அந்த கதை சொல்லி அழுதுகிட்டே இருக்கான். அவனுடைய வாழ்க்கை வந்து இந்த இடத்துல இருந்து வனவாசமாக மாற ஆரம்பிக்குது. 3 வருடம் முடிஞ்சிருச்சு. எல்லாருமே ஃபேர்வெலுக்காக வெளியே போக போகிறாங்க. அந்நேரம் வந்து அந்த பொண்ணு வந்து இந்த பையன்கிட்ட சொல்லும், ஏன் இத்தனை 2-3 வருஷங்களாக உன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே என்ன செஞ்சாங்கன்னா என் கூட பேசினாங்க, என்னோட ஃப்ரெண்ட்ஸும் உங்ககிட்ட பேசினாங்க, ஆனால் நீ மட்டும் என்ன செய்யலை அப்படின்னா என்கிட்ட பேசலை, ஏன் என்கிட்ட நீ வந்து பேசலை அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு வந்து கேட்பா. அப்போ வந்து இந்த கதை சொல்லிக்கு தோணும், இத்தனை காலமாக பேசாத இப்போ வந்து நம்மகிட்ட வந்து பேசாத அப்படின்னு ஒரு உணர்ச்சி வரும். அந்நேரம் என்ன செய்வார் அப்படின்னா தன்னை கட்டுப்படுத்திக்கிறாரு. அழுகவும் தோணாது, அந்த பொண்ணுகிட்ட வேற எதுவும் பேசவும் தோணாது, ஒரு வார்த்தை கூட பேச தோணாது. ஏன்னா ஒரு காலத்தில் தான் கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினச்ச ஒரு பொண்ணு, தான் வாழலாம்னு நினச்ச ஒரு பொண்ணு இப்போ வந்து வேற ஒருத்தனுக்கு மனைவி ஆயிட்டா. அது மட்டும் இல்லாமல் இந்த கதை சொல்லி வந்து அந்த பொண்ணும் அவளுடைய கணவனோட இருக்கும்போது எப்படியெல்லாம் ஊர் சுத்துறா அப்படின்றதையும் பார்க்க தான் செய்வார். ஓகே, அவள் கணவன் கூட அந்த பொண்ணு சந்தோஷமா இருக்காளா இல்லையா அப்படின்றத என்ன செய்வார்னா இந்த கதை சொல்லி அப்படின்ற ஒரு கதாபாத்திரம் பார்த்துக்கிட்டே இருக்கும். இப்படியே வந்துக்கிட்டு இருக்கும்போது இந்த கதையில இந்த இடத்துல தான் அந்த வனவாசம் அப்படின்றது நீட்டிக்குதா இல்லை முடிஞ்சு போதா அப்படின்ற ஒரு விஷயம் வருது. அந்த பொண்ணு வந்து சொல்லுவா, உன்னுடைய ஃபோன் நம்பர் என்ன செய்ய அப்படின்னா எனக்கு எழுதி கொடு, உன்னோட கையெழுத்து போட்டும் எனக்கு கொடு, நான் என்ன செஞ்சேன் பத்திரமா வச்சுக்கிறேன், எனக்கு எப்பயாவது தேவைப்பட்டுச்சு அப்படின்னாலும் சரி, இல்லை உனக்கு தான் தேவை இருந்தாலும் சரி, ரெண்டு பேரும் என்ன செஞ்சுக்கணும் ஒரு தொடர்புக்குள்ளே இருப்போம் அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு கேட்பா. இந்த கதை சொல்லி கதாபாத்திரம் அவருடைய கையெழுத்தை மட்டும் கொடுத்துட்டு ஃபோன் நம்பரை கொடுக்காது, இனிமேல் பேசி என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப ஹாஸ்டல் ரூமுக்கு போய் அழுதுகிட்டே இருக்கும். அந்நேரம் பார்த்து அவங்க அம்மா ஃபோன் போடுவாங்க, ஏன்பா இத்தனை நாள் நீ ஃபோன் போடல, உன்னை பார்க்காம ஒரு மாதிரி இருக்கு, எப்பயா வர்ற அப்படின்னு கேட்பாங்க. அந்நேரம் பார்த்து என்ன செய்யும் அப்படின்னா இந்த கதை சொல்லி கதாபாத்திரம் சரி நான் நாளைக்கே வரேன் அப்படின்னு சொல்லும். தன்னுடைய அப்பாவுக்கு ஒரு பட்டு வேட்டியும் பட்டு சட்டையும் எடுத்துட்டு தன்னுடைய அம்மாவுக்கு ஒரு கூரைப்புடவை வாங்கிட்டு பஸ் ஏறி ஊருக்கு போகும். அப்படி ஊருக்கு போய் இறங்கின உடனேயுமே அங்கே இருக்க எல்லாருமே என்ன செய்வாங்கன்னா இந்த கதை சொல்லி கதாபாத்திரம் உள்ளே வரும்போது தலை குனிஞ்ச மாதிரியே அவரை பார்க்காங்க. எல்லாருமே ஒரு வருத்தத்தோடய இருக்காங்க. உள்ளே போய் பார்த்தா இந்த கதை சொல்லினுடைய அம்மா கதாபாத்திரம் அங்கே இறந்து போயிருக்காங்க. அந்த அம்மா கதாபாத்திரம் இறந்து போன உடனேயுமே இவர் என்ன இவ்வளோ தூரம் நம்ம அம்மா இருக்காங்க, அந்த பொண்ணுலாம் பரவாயில்ல, நம்ம அம்மாட்ட போய் நம்ம அம்மாவுடைய அன்பை வாங்குவோம், நம்மளுடைய வனவாசம் முடிஞ்சிடும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில வந்து அந்த கதை சொல்லிக்கு இந்த இடத்துலையுமே வனவாசம் தொடரத்தான் செய்யுது. மொத்தம் இந்த சிறுகதையில 2 கவிதைகள் இடம்பெற்றிருக்கு. ஆனால் 2 கவிதையுமே ஒரே விதத்துல தான் இருக்கும். ஆனால் அது 2 விதங்கள்ல 2 இடங்கள்ல வேறு வேறு பொருளை தருது. அந்த கவிதை என்ன அப்படின்னா, அவளிடம் முதலிலேயே பேசியிருந்தால் அவளுடன் பழகியிருக்கலாம், அவளிடம் முதலிலேயே பேசியிருந்தால் அவளது அன்பை பெற்றிருக்கலாம். அவளிடம் முதலிலேயே பேசியிருந்தால் அவளை அரவணைத்திருக்கலாம். அவளிடம் முதலிலேயே பேசியிருந்தால் நான் என் வனவாசத்தை நீட்டிக்க தேவை இருக்காது. அவளிடம் முதலிலேயே பேசாததால் அனைத்தையும் இழந்தேன், என் வனவாசத்தை நீட்டிக்கிறேன் இப்படின்னு இருக்கும். ஆனால் இந்த ரெண்டு கவிதைகளுமே முதல்ல அந்த பொண்ணுக்கு திருமணமானவனையுமே இந்த கவிதை எழுதப்பட்டிருக்கும். அந்த இடத்துல இப்படிக்கு அதிர்ஷ்டம் இல்லாதவன் அப்படின்ற ஒரு வார்த்தை போட்டிருப்பாரு. இங்கே இருக்கும்போது இப்படிக்கு அன்னையின் அன்பை தொலைத்தவன் போட்டிருப்பாங்க. மொத்தமாக இந்த வனவாசம் அப்படின்ற அந்த கதை ஒரு பெண் காதலித்தவள் அவள் தன்னை விட்டு போகும்போது ஒரு ஆண்மகனுக்கு வனவாசத்தையும், தன்னை வளர்த்த ஒரு பெண்ணாகிய தன்னுடைய தாய் இறந்த பிறகு அந்த மகனுக்கு இருக்கக்கூடிய வனவாசத்தையும் சொல்லுது. ஆக மொத்தமாக இந்த வனவாசம் என்கிற சிறுகதை வந்து பெண் அப்படின்ற நிலையில ஒரு காதலியவும் ஒரு தாயையும் வச்சு இந்த வனவாசம்ன்ற சிறுகதையை கோ. சங்கரலிங்கம் அவர்கள் எழுதியிருக்கார்கள். நன்றி.